மார்கழி திங்கள் வழிபாடு ஒவ்வொரு தலங்களிலும் சிறப்பாக நடைபெறும். நீர் பூசக்கூடிய சைவ அடியார்கள் எல்லோரும் மணிவாசக பெருமான் அருளி செய்த திருவெம்பாவையை பாராயணம் செய்தலும், வைணவ அடியார்கள் பக்தர்கள் ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவையை வீதிகள் தோறும் கோயில்கள் தோறும் பாராயணம் செய்வது மரபு. அந்த அடிப்படையில் கடந்த ஆண்டு தர்மபுரி வாரியார் சுவாமிகளுடைய அபிமான புதல்வர் புலவர் தமிழ்ச்செம்மல் நம்முடைய தியாகசீலன் ஐயா அவர்கள் வெளியிட்ட விளக்க உரையுடன் கூடிய திருவெம்பாவை நூலானது நம்முடைய திருக்கோயிலில் வெளியிடப்பட்டது. இந்த ஆண்டு ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவைக்கு புலவர் தியாகசீலன் ஐயா அவர்கள் விளக்க உரையோடு இந்த நூலினை செய்து கொடுத்திருக்கின்றார்கள். நம்முடைய திருக்கோயிலுக்கு இன்றைய தினம் வந்திருக்கக்கூடிய மலேசிய அன்பர்கள், பக்தர்கள், ஐயப்ப சுவாமிகளுடைய பக்தர்கள் அவர்களுடைய கரங்களால் இந்த நூலானது வெளியிடப்படுகின்றது. தென்னாடுடைய சிவனே போற்றி. கருமாரியம்மன் வாக்கு சேவை பீடத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக நிர்வாகியாக விளங்கக்கூடிய போற்றுதலுக்குரிய மதன் அவர்களுடைய கரங்களால் இந்த நூல் வெளியிடப்படுகின்றது. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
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 ஓம் நம சிவாய சிவாய.